இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டாம் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினை சும்மா விட வேண்டாம் என்றும் பலஸ்தீனிய போராளிகளுக்கு அழுத்தங்களை வழங்கி வரும் பலஸ்தீனிய மக்கள். யுத்த களத்திலே எப்போதும் ஒரு மிக முக்கியமான புள்ளி ஒன்று காணப்படும். அந்த புள்ளியினை மக்கள் அடைந்து விடுவார்களாக இருந்தால் அதற்கு பிறகு அந்த மக்களை யாராலும் தோற்கடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும். எனவே தற்போது பலஸ்தீனிய மக்கள் அந்த புள்ளியை அடைந்து விட்டார்களா? ஜபலியா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் நானூற்றி ஓராவது கவச படையணியினை வழியனுப்பி வைத்த அல்கசாம் படையினர். செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ருத்ர தாண்டவமாடும் யமன் ஹவுதி இராணுவத்தினர். ஈராக்கிய இராணுவ கூட்டமைப்பினதும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினதும் தரமான வீரியமான தாக்குதல்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் பலஸ்தீனிய போராளிகளுடன் மோத முடியாமல் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் ஆண்மையில்லாத கோழைத்தனமான இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களை வீரியப்படுத்தி இருந்தார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்தும் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அனைத்து விதமான ஆயுதங்களையும் பணத்தினையும் வழங்கி இனப்படுகொலைகளுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அமெரிக்க சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழை இராணுவம் மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக யமன் ஹவுதி இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கப்பல்களையும் முக்கியமாக தாக்கியுள்ளார்கள். இதுவரை காலமும் யமன் ஹவுதி இராணுவத்தினர் சாதாரணமாக ஒரு கப்பலை இலக்கு வைத்து மூன்று ட்ரோன்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையுமே மேற்கொள்வார்கள். ஆனால் தற்போது கோபம் அடைந்திருக்கக்கூடிய யமன் ஹவுதி இராணுவத்தினர் சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து பத்திற்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன் அடிப்படையில் யமன் ஹவுதி இராணுவத்தினர் அதிரடியாக ஐந்து வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களின் ஆரம்பமாக இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு சொந்தமான சரக்கு கப்பலான லரேகோ டெசர்ட் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து உக்கிரமான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய மாலுமிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த தாக்குதலில் பாதிப்படைந்த குறித்த கப்பலானது முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த ஆப்பிரிக்காவை சுற்றி சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான எம் எஸ் சி மெகேலா என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் சேதமடைந்த குறித்த கப்பலும் முழுமையாக பின்வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய சரக்கு கப்பலான மினேரா லீசா என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அமெரிக்காவினுடைய குறித்த சரக்கு கப்பலானது அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு அருகாமையில் சென்று கொண்டிருக்கும் போதே யமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் பாதிப்புக்குள்ளான குறித்த கப்பல் அருகாமையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல்களையும் சுற்றி வளைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படையினரும் யமன் ஹவுதி ராணுவத்தின் வான்படையினரும் ஒன்றிணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் கடற்படையினர் அமெரிக்க கடற்படையுடன் நேரடியான மோதலில் ஈடுபட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலத்திற்கும் அதிகமான மோதல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். இதன்போது பத்திற்கும் அதிகமான ட்ரோன்களும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தின் வான் படையினரும் அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இரண்டு போர்க்கப்பல்களும் சேதமடைந்திருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் அவருடைய தாக்குதல்களை நிறுத்திவிடவில்லை. இன்று மாலை இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இரண்டு கப்பல்களை இலக்கு வைத்தும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த ஒரு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்தும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் தாக்குதல்களை நிறுத்தும் வரை யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் அவர்களுடைய அனைத்து விதமான தாக்குதல்களையும் நிறுத்தப் போவதில்லை. அடுத்து ரஃபா பிரதேசத்தின் மீதான இனப்படுகொலை தாக்குதலினால் கோபமடைந்த ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேல் பிரதேசமான ஈலாட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து மூன்று ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ தளங்களை இலக்கு வைத்துமே இந்த ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இரண்டு வாரத்திற்குள் ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் மேற்கொண்ட தாக்குதல்களில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் உக்கிரமான தாக்குதல் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஊடகங்களை செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு ஈராக்கிய நகரங்களில் நேற்றிரவு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் குறித்த ஆர்ப்பாட்டங்களை தொடர்ந்து ஈராக்கிய மக்கள் ஈராக்கிய நகரங்களில் இருக்கக்கூடிய கே எஃப் சி உணவக நிறுவனங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நான்கிற்கும் அதிகமான கே எஃப் சி உணவகங்களை அடித்து நொறுக்கி தரைமட்டமாக்கியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலுக்கு பங்காளியாக இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் ஈராக்கில் இருக்கக்கூடாது என்றும் கோஷங்களை எழுப்பிய இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதேபோன்று சர்வதேச ரீதியிலும் குறித்த இனப்படுகொலை தாக்குதல்களை கண்டித்து ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக மாணவர்களுடைய தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலை கண்டித்து சில ஐரோப்பிய நாடுகளிலும் சில ஆப்பிரிக்க நாடுகளிலும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஸ்பெயின், துருக்கி போன்ற நாடுகளிலும் மொரோக்கோ, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளிலும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்தோடு நேற்றிரவு மொரோக்கோவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான வியாபாரி ஒருவரையும் மொரோக்கோவில் இருக்கக்கூடிய சில குழுக்கள் கடத்திச் சென்றுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மொசாட் உளவு பிரிவுடன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குறித்த வியாபாரிகளையே கடத்திச் சென்றிருப்பதாக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதேபோன்று ஜோர்டான் தலைநகரிலும் தொடர்ச்சியான போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்து ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலே எகிப்திய ராணுவத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்திற்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு மோதல்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன.
அதாவது ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் எகிப்திய இராணுவத்தை சேர்ந்த ஐந்து சிப்பாய்கள் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்திற்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ரஃபாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகவே இந்த ஐந்து எகிப்திய இராணுவ வீரர்களும் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த மோதலின் போது எகிப்திய இராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களிலும் ஒரு சிப்பாய் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் எகிப்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்தோடு எகிப்திய தலைமைகள் குறித்த தாக்குதலை பெரிதுபடுத்தவில்லை. எகிப்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஐந்து வீரர்கள் சுயமாக எடுத்த முடிவின் பிரகாரமே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் எகிப்திய தலைமைகள் குறித்த தாக்குதல் சம்பவத்தினை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார்கள். நான் நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டதை போன்று எகிப்திய தரப்பினர் ஒருபொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக எந்தவிதமான இராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள மாட்டார்கள். இருப்பினும் தற்போது எகிப்திய இராணுவ வீரர்களிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எகிப்திய இராணுவ வீரர்களே தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்து வருகின்றார்கள். இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் அதிகளவான எகிப்திய வீரர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை சுயமாக மேற்கொள்ளலாம் என்றும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். இருப்பினும் எகிப்திய இராணுவ தலைமைகள் இவற்றினை முழுமையாக அடக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு தயாராகி வருவதாக சில உளவு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை ஆச்சரியப்படுத்துவதற்காகவும் அடுத்த கட்ட தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்காகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தயாராகி வருகின்றார்கள் என்கின்ற உளவு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மாரி ஊடகமானது ஆதாரங்களை முன்வைத்து செய்திகளை வெளியிட்டுள்ளது. தற்போதைய யுத்த களத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஐந்து சதவீதமான ஆயுதங்களை மாத்திரமே பயன்படுத்தியுள்ளார்கள். தற்போது அடுத்த கட்டமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட ஈரானில் மாற்றியமைக்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை களமிறக்கப் போவதாகவும் போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்தக்கூடிய நீண்ட தூர வான் பாதுகாப்பு ஏவுகணைகளையும் களமிறக்கப் போவதாகவும் மாரி ஊடகமானது குறித்த அறிக்கையிலே குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு மாத்திரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேல்கலிலே பிரதேசமான மெரோன் பிரதேசத்தை இலக்கு வைத்தும் கிரியேட் ஷமோனா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் தொன்னூறுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறிப்பாக மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்து இந்த ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாகவே பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய வீடுகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலிலே மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எட்டிற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கு கலிலே பிரதேசமான நஹரியா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் நஹரியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் பலாக் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
இந்த தாக்குதலினால் பல வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு நிலத்திருடர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் நஹரியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நானூற்றி பதினொன்றாவது இராணுவ கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டுள்ளார்கள். அடுத்து நேற்றிரவு மலிக்கியா பிரதேசத்திலே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இரண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டு போர்த்தாங்கி வாகனங்களும் சிதைக்கப்பட்டுள்ளன. அத்தோடு இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மர்கலிட் பிரதேசத்தை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் மேல்கலிலே பிரதேசத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் இன்று காலையிலிருந்து மாலை வரை நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவு வெஸ்ட் பேங்கின் கல்கிலியா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் ஒன்றிணைந்து ஐந்து வெடிகுண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஐந்து போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து இந்த வெடிகுண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த தாக்குதலில் இந்த போர் தாங்கி வாகனங்கள் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளன. அதே போன்று ஜெனின் பிரதேசத்திலும் துல்கராம் பிரதேசத்திலும் ரமல்லா பிரதேசத்திலும் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் ஜெனின் பிரதேசத்தில் எட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சோதனை சாவடிகளை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் இந்த உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று துல்கராம் பிரதேசத்தில் நான்கு தாக்குதல்களையும் ரமல்லா பிரதேசத்தில் இரண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட தாக்குதலின் விளைவாக எட்டிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே ஒட்டுமொத்தமாக எல்லா முனைகளிலும் தாக்குதல்களுடைய வீரியம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வடக்கு காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினுடைய வான்வழி தாக்குதலில் குடும்பத்தை இழந்த ஒரு தந்தை அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். பலஸ்தீனிய போராளிகளை கைவிடாதீர்கள், யாருமே கைவிடாதீர்கள், உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீர்கள், உங்களுடைய தாக்குதல்களை கைவிடாதீர்கள், நீங்கள் கேட்ட எதனையும் விற்று விடாதீர்கள், உங்களுடைய நிபந்தனைகளை விற்றுக் கொடுக்காதீர்கள், மேலும் விடா முயற்சியுடன் போராடுங்கள், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக விடா முயற்சியுடன் போராடுங்கள், ஆக்கிரமிப்பாளர்களை எங்களுடைய நிலத்திலிருந்து முழுமையாக அடித்து விரட்டுவதற்கான எல்லா விதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளுங்கள், எங்களுடைய கடைசி மூச்சு வரை நாங்கள் உங்களுடனேயே இருப்போம், எதிர்ப்புடனேயே இருப்போம் என்று அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டிருந்தார். இந்த காணொலியினை அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டுள்ளது. மேலும் அந்த காணொலியை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அதே போன்று ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலினால் தன்னுடைய குடும்பத்தையும் குழந்தையையும் பலி கொடுத்த ஒரு தந்தை படுகொலை செய்யப்பட்ட தன்னுடைய இரண்டு வயது குழந்தையினை கையில் வைத்துக் கொண்டு இவ்வாறு தெரிவித்திருந்தார். அபு உபைதா, விற்றுவிடாதே, இவர்களை விற்றுவிடாதே, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினை விற்றுவிடாதே, படுகொலை செய்யப்பட்ட என்னுடைய மகனை கையில் வைத்துக் கொண்டு கூறுகின்றேன், அவர்களை விற்றுவிடாதே, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை விற்றுவிடாதே, எங்களுடைய ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் எங்களுடைய வீடும் உங்களுக்கு பின்னால் இருக்கின்றன, ஒட்டுமொத்த பலஸ்தீனிய மக்களும் உங்களுக்கு பின்னால் இருக்கின்றார்கள். நாங்கள் அனைத்தையும் இழந்து விட்டோம். இதற்கு பின்னால் இழப்பதற்கு வேறொன்றுமே இல்லை. இதனால் எக்காரணம் கொண்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை விட்டுவிடாதே. இனி எது நடந்தாலும் உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கின்றோம் என குறித்த தந்தை தெரிவித்துள்ளார். அந்த காணொலியையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். அத்தோடு பலஸ்தீனிய விடுதலைக்கான முன்னணியின் அரசியல் பணியக உறுப்பினர் மர்வான் அப்தெல் அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யுத்த களத்திலே எதிர்ப்பு பல முன்முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. மேலும் அவ்வப்போது தந்திரோபாயங்களையும் மாற்றி திறன்களையும் மாற்றி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. யுத்த களத்திலே எல்லா விதமான தந்திரங்களையும் மாற்றுவதற்கான எல்லா திறமைகளும் எதிர்ப்பிடம் காணப்படுகின்றது. அத்தோடு இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் எதிர்ப்பு நீண்ட கால போருக்கு தயாராகவே இருக்கின்றது. இன்னும் பல மாதங்கள் இந்த போர் நீடித்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கு எதிர்ப்பு தயாராகவே இருக்கின்றது. இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்ப்பு தற்காப்பு தாக்குதலிலிருந்து முன்னோக்கிய தாக்குதலை ஆரம்பிக்கலாம். சரியான நேரம் வரும்போது இவை தொடர்பாக நீங்களே அறிந்து கொள்வீர்கள். ரஃபாவிற்குள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மிகப்பெரிய அழிவினை சந்தித்துள்ளது. பொருள் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் மிகப்பெரிய அழிவினை சந்தித்துள்ளது. அத்தோடு ரஃபாவிற்கு வெளியே கண்டுபிடிக்காததை ஒரு பொழுதும் இவர்களால் ரஃபாவிற்குள்ளே கண்டுபிடிக்க முடியாது. நெட்டன்யாஹு அமெரிக்காவின் உதவியுடன் சர்வதேச சட்டங்களை மீறி சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளையும் தவிர்க்க முயற்சி செய்கின்றார். நெட்டன்யாஹு ஒரு விடயத்தினை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். களத்தில் மாத்திரமன்றி பேச்சுவார்த்தைகளிலும் மாற்றத்தினை மாற்றுவதற்கான எல்லா விதமான உரிமையும் எங்களுக்கு இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் பேச்சுவார்த்தைகளிலே எதிர்ப்பு ஆட்டத்தின் விதிகளையும் மாற்றலாம். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். தற்போது யுத்த களத்திலே போராடுவது வழக்கமான இராணுவம் அல்ல. பலஸ்தீனிய மக்கள் தான் போராடுகின்றார்கள். படைகள் தோற்கடிக்கப்படலாம், ஆனால் ஒரு பொழுதும் மக்களை தோற்கடிக்க முடியாது. எங்களுடைய எதிர்ப்பானது இந்த மண்ணிலே வேரூன்றி இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுடைய விருப்பம் என்றும் அல் மாயாதீன் ஊடகத்திடம் அவர் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே மர்வான் அப்துல் அவர்களுடைய கருத்துக்களிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது யுத்த களத்திலே எப்போதும் ஒரு மிக முக்கியமான புள்ளி ஒன்று காணப்படும். அதாவது யுத்த களத்தில் மக்களுடைய உரிமைகள் மீறப்பட்டு இனப்படுகொலை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டு வீடுகளும் கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது யுத்த களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த புள்ளியை அடைந்து கொள்வார்கள். அவ்வாறு அந்த புள்ளியினை அந்த நிலைமையினை மக்கள் அடைந்து விட்டார்களாக இருந்தால் அதற்கு பிறகு யுத்த களத்திலே அந்த மக்களை யாராலும் தோற்கடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுவிடும். அதாவது தற்போது பலஸ்தீனிய மக்களும் யுத்த களத்திலே இந்த நிலைமையை தான் அடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்து வருகின்றது. காசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கி வருகின்றது. இதற்கு பிறகு பலஸ்தீனிய மக்களுக்கு இழப்பதற்கு வேறொன்றுமே இல்லை என்கின்ற நிலைமை ஏற்படுத்தப்பட்டுவிட்டது. எனவே இந்த நிலைமையை அடைந்த பலஸ்தீனிய மக்கள் தற்போது போராளிகளாக மாறி வருகின்றார்கள். அவர்கள் இந்த யுத்தத்திலே வெற்றி பெற வேண்டும் என உறுதியாக இருக்கின்றார்கள். தங்களுடைய குழந்தைகளையும் பெண்களையும் வீடுகளையும் சொத்துக்களையும் அழித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை முழுமையாக அழிக்க வேண்டும் என விரும்புகின்றார்கள். இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை முழுமையாக அழிக்க வேண்டும் என விரும்புகின்றார்கள். இதனால் தான் தற்போது பலஸ்தீனிய மக்கள் யுத்த நிறுத்தத்தை கூட விரும்பாத நிலைமைக்கு மாறியுள்ளார்கள். மேலும் பலஸ்தீனிய மக்களே யுத்த களத்தில் போராளிகளாக மாறி வருகின்றார்கள். இந்த நிலைமையை தான் மர்வான் அப்தெல் அவர்களும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது யுத்த களத்திலே போராடுவது வழக்கமான இராணுவம் அல்ல. பலஸ்தீனிய மக்களே தற்போது யுத்த களத்தில் வீரம் கொண்டு போராடி வருகின்றார்கள். எதிரியினால் படைகளை தோற்கடிக்கலாம், ஆனால் ஒரு பொழுதும் மக்களை தோற்கடிக்கவே முடியாது. எனவே இறைவன் நாடினால் இந்த யுத்த களத்திலே பலஸ்தீனிய மக்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது.
ரஃபா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உயரடுக்கு படைப்பிரிவான கிரவிச்சி படைப்பிரிவினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக திரும்ப பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து எஞ்சிருக்கக்கூடிய படைகளை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக சபெட்ஜாரி பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய ஒமர் அல் காசிம் படையினர் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்றினை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒமர் அல் காசிம் படையினர் ஆர்பிஜி எயிட்டி ஃபைவ் ஏவுகணையினை களமிறக்கி இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஆர்பிஜி ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சலாதீன் கேட் பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையிலும் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் ஷாவுத் முஹாமித் கர்காமையில் அதிரடியாக களமிறங்கிய அல் கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றினை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டையும் ராதியா வெடிகுண்டையும் பயன்படுத்தி குறித்த கட்டிடத்தை தரைமட்டமாக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஜபலியா பிரதேசத்திலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவம் அதனுடைய சில படைகளை மீள பெற்றுள்ளது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மிக முக்கியமான கவச படையணியான நானூற்றி ஓராவது கவச படையணியை முழுமையாக மீள பெற்றுள்ளது. மேலும் இந்த கவச படையணியை வழியனுப்பி வைக்கும் முகமாக அல்கசாம் படையினர் ஒரு சிறப்பு காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது நானூற்றி ஓராவது கவச படையணி பிரிவிலே இருக்கக்கூடிய தளபதிகள் அனைவரும் ஜபலியா பிரதேசத்திலே படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுடைய ஆன்மாக்களை பலஸ்தீனிய போராளிகள் பிரித்தெடுத்து ஜபலியா பிரதேசத்திலே அலைய விட்டுள்ளார்கள். இவ்வாறு கவச படையணியில் கொல்லப்பட்ட படை தளபதிகளுடைய புகைப்படங்களை தான் அல்கசாம் படையினர் குறித்த காணொலியிலே வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஜபலியா பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத படைகளை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினரும் அல்கசாம் படையினரும் ஒன்றிணைந்து ஜபலியா பிரதேசத்தில் இரண்டு ட்ரோன்களை கைப்பற்றியுள்ளார்கள். மேலும் ஜபலியா முஹாமித் கர்ஹாமில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் ஜபலியா முஹாமித் கர்ஹாமில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். நசல் வெடிகுண்டையும் ஆசை வெடிகுண்டையும் பொறியாக பயன்படுத்தி இவர்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் ஜபலியா பிளாக் டூ பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் கசாம் படையினர் ஜபலியா முஹாமித் கர்ஹாமில் ஒரு கட்டிடம் ஒன்றில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜே ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கட்டிடம் தரைமட்டமாக்கப்பட்டு அந்த சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு காசா பிரதேசத்திலும் பதிமூன்று மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு புல்டோசர் வண்டிகளும் இரண்டு ட்ரோன்களும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் இருபதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.